பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். But when you help a needy person, do it in such a way that even your closest friend will not know about it. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனம் மூன்று. நம்மிடம் தாராளமான மனது இருந்தால் மட்டும்தான் இந்த இறைவார்த்தையின்படி நம்மால் வாழ முடியும். பிறரின் இயலாமையில் உதவும் பொழுது அவர்களின் இயலாமையை விளம்பரப்படுத்தி உதவுவதால் என்ன பயன் இருக்கின்றது? அந்த உதவியை பெறுபவர்களுக்கு தங்கள் இயலாமையை நினைத்து வருகின்ற வருத்தம்தான் மிக அதிகமாக இருக்கும். உங்கள் உதவியினால் ஏற்படும் பயனுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். நம்மிடம் தாழ்ச்சி என்ற நற்குணம் இருந்தால்தான் நம்மால் இந்த இறைவார்த்தையின்படி வாழ முடியும். இந்த இறைவார்த்தையின்படி வெளி உலகத்துக்கு மட்டும் வாழ்ந்தால் எந்த பயனும் இல்லை. முதலில் உங்கள் குடும்பத்தில் வாழ முயற்சியுங்கள். இந்த இறைவார்த்தையின்படி வாழ்ந்தால் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தால் நம்மிடத்தில் சமாதானம் உண்டாகும். நம்முடைய சமாதானம் நம்முடைய குடும்பத்திலும் சமூகத்திலும் பிரதிபலிக்கும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். சதா சகாய மாதா, சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், கண்ணீர் கனவாய் நின்று உம்மை யாம் கெஞ்சுகின்றோம். கண்ணீர் கனவாய் நின்று உம்மை யாம் கெஞ்சுகின்றோம். சதா சகாய மாதா, சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.